கந்த சஷ்டி கவசத்துல ஒரு வரி வருது, ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு. அதாவது கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கணுமா? படிச்சா ஏழு மணி நேரம் ஆகும். நான் படிச்சிருக்கேன். ஆ, கலியுகத்துல கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்னு தான் அதுலயே சூட்சுமமாக ரகசியமாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. முருகனுடைய அருளால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதை நான் உங்களுக்கு சொல்றேன். ரவண பவச ரரரரரரா ரிவன பவச ரிரி ரிரி ரிரி, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் நான் தேடி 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 முருகன் அருளால் தெரிஞ்சுக்கிட்டேன். சரவண பவ முருகனுக்கான மந்திரம், இதை ஆறு முறை சொல்லணும். இப்ப சாவ தூக்கி பின்னாடி போட்டீங்கன்னா ரவண பவச, அத ஆறு முறை சொல்லணும். இப்ப ராவ தூக்கி பின்னாடி போட்டா வனப வசர, வாவ தூக்கி பின்னாடி போட்டா நபவ சரவ, இப்ப நாவ தூக்கி பின்னாடி போட்டா பவ சரவண, பாவ தூக்கி பின்னாடி போட்டா வசர வனப. ஒன்னொன்னையும் ஆறு முறை சொன்னா ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு வரும். இப்ப.